வணக்கம், welcome to Varnika news channel. தமிழகத்தில் இருபத்தைந்தாம் தேதி தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. வாங்க, இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முக்கியமாக வர்ணிகா தமிழகத்தில் இருபத்தைந்தாம் தேதி முதல் பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்தது. இதனைத் தொடர்ந்து பருவமழையில் ஒரு சிறிய இடைவேளை ஏற்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் இன்று முதல் இருபத்தி மூணாம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு குறைவு. இந்த காலகட்டங்களில் பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டிய பகுதிகளில் நாளை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகிறது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி மூணாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கு அடுத்த இரண்டு நாட்களில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் வருகிற இருபத்தைந்தாம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி கடலோர மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழையும், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் பல்வேறு தகவல்கள் மற்றும் செய்திகளுக்கு வர்ணிகா பாக்கியா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.